ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இந்த வாரம் நம்ம என்ன கண்டென்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன sunday வந்து எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிடும். நீங்கள் டைம் இருக்கிறப்ப பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட சஜஷன் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். sunday வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து சாய் கிருஷ்ணா வந்து கராத்தே கிளாஸில் வந்து செவன் தேர்ட்டிக்கெலாம் கொண்டு போய் விட்டுடுவேன். விட்டுட்டு நைன் தேர்ட்டிக்கெலாம் அழைச்சிட்டு வரணும். காலையிலே வந்து டிஃபனுக்கு வந்து சிக்கன் எடுக்கலாம் அப்படின்னு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஆனதுனால எடுக்கலை. சட்னி செஞ்சு தோசை செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அதுவே பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து இளநீர் வந்துருச்சு. அது வேணும்னு ஒரே அழுகை. அதுக்கப்புறம் அதையும் வாங்கி கொடுத்துட்டு அவங்க எல்லாருமே ஸ்ட்ரா போட்டு அந்த தண்ணிலாம் குடிச்சிட்டு இருக்காங்க. நான் எதுக்காக வந்து பயந்தேன் அப்படின்னு சொன்னால், எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து இளநீர் குடித்தா தலைவலி வந்துடும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் பயந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எது நடந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கி கொடுத்தாச்சு. ரொம்ப நாள் கழித்து வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ குளிர்காலமாக இருக்கிறதுனால தான் நான் வந்து வாங்கி கொடுக்கல. இன்னும் கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா வந்து ரெகுலராக வாங்கி கொடுப்பேன். அதுக்கப்புறம் நான் போய் எல்லா க கடையிலெல்லாம் போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு தான் நான் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காயெலாம் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து அரிஞ்சு வச்சிடுவேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து சிக்கன் பிரியாணி போடுறப்ப வந்து நான் வந்து தேங்காய் பால் வந்து கண்டிப்பாக ஊற்றுவேங்க. தேங்காய் பால் ஊற்றாமல் இருக்கவே மாட்டேன். தேங்காய் பால் எடுக்கிறப்ப வந்து பெருஞ்சீரகம் போட்டு அதை நல்லா நல்லா அடிச்சுட்டு ஃபைனாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான் தேங்காய் பாலை. அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பொழுதும் போல் பிரியாணி செய்கிறப்ப நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டியது தான். எங்கள் வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து மீன் இதெல்லாம் வாங்குவோம். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் தான் வாங்குவோம். அன்னைக்கு என்னன்னு தெரியல, பிரியாணி வேணும்னு கேட்டுட்டாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டெல்லியிலேருந்து வந்திருந்தாங்க. சரி நான் மீன் எடுக்கலாம் அப்படின்னு இருந்தேன். அவங்களே சொன்னாங்க பிரியாணி செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களே பிரியாணி செஞ்சிட்டோம். இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன் பிரியாணி செய்கிறதுல. ஏன்னா முன்னாடி நல்லா தான் செய்வேன். இடையில வந்து நான் வந்து செய்கிறது வந்து டச் விட்டு போயிடுச்சு. அதனால் அப்படியே ஹோட்டல் போய் சாப்பிட்டு வர்றதோடு இருந்துட்டோம். இப்போல்லாம் வந்து கொஞ்சம் பழக ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, எங்களுக்கு வந்து இந்த என்ன எங்கள் நாலு பேருக்கு ஓகே, எங்களுக்கு செய்ய தெரியும் என்ன அளவுன்னு. ஆனால் நிறைய பேருக்கு செய்கிறது தான் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பால் வந்து நல்லா ஃபைனாக அடிச்சுட்டு அந்த தேங்காய் பால் வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். அதை எடுத்து முடிச்சுட்டு நான் வந்து என் தக்காளி சாதம், அது மாதிரி பிரிஞ்சு இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் ஊற்றுவேன். தேங்காய் பால் ஊற்றுறது வந்து ரொம்பவே நல்லது. குட்டீஸுங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாலாம் போடுறப்ப காரம் தெரியாது, அதோட டேஸ்ட்டும் நல்லாவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றுறவங்க நிறைய பேர் ஊற்றுவாங்க. ஊத் யூஸ் பண்ணாதவங்க ஒன் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க, இல்லைன்னா நீங்கள் செய்கிற மாதிரியும் செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரியாணி நான் எப்படி செய்வேன் அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்னென்ன எடுத்துப்பேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டை லவங்கெல்லாம் எடுத்துப்பேன். அது கூட ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ இதெல்லாம் வந்து எடுத்துப்பேன். இப்போ தேவையான காயெலாம் வந்து நான் வந்து அரிஞ்சு வச்சுட்டேன். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஆல்ரெடி வச்சுருந்தேன். பிரியாணி அரிசி வந்து நான் வந்து மூணே கிளாஸு தான் போடுவேன். அதுவும் வந்து நூறு டம்ளரால் மூணு கிளாஸ் அது போதும் எங்களுக்கு. அது வந்து மதியம் சாப்பிட்டுட்டு மீந்தே இருக்கும் எங்களுக்கு. அரை கிலோ வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன். அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு மூணு கிளாஸ் வந்து அதுக்கு வந்து ரைஸ் போடுவேன். அது வந்து நான் எப்பயுமே ஒன் ஹவர் ஊற வச்சிடுவேன். அந்த பாஸ்மதி அரிசி வந்து ஒன் ஹவர் நான் வந்து ஊற வச்சுட்டு, ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருவேன். ஊற வைக்கலன்னா அது வந்து நல்லாவே இருக்காது, அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க கண்டிப்பாக. இப்போ சிக்கன்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து எப்பயுமே மஞ்சள் தூள் கொஞ்சம் சால்ட்டு கல் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுருவேன், பிசைஞ்சு ஊற வச்சுடுவேன். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி நான் வந்து அலசுவேன். அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல்லு வந்து போகும். அதுக்காக தான் நீங்கள் ஊற வச்சு வச்சுட்டு அப்படியே இருந்துடாதீங்க, ஏன்னா அதோட தண்ணிலாம் நிறையா ஏறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அது என்னன்னு தெரியல, நான் அப்பயே உடனே அலசிடுவேன். எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி வந்து செய்ய காட்டியுமே அவங்க வந்து ரெடியாக நின்றுட்டுருப்பாங்க. எதுக்காகன்னுலாம் தெரியல. அவங்க மட்டன் பிரியாணி கூட அந்த அளவுக்குலாம் லைக் பண்ண மாட்டாங்க. சிக்கன் பிரியாணி வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. நான் கூட கொஞ்சம் சாப்பிடுவேன். முன்னாடிலாம் இடையில வந்து தைராய்டு என் டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தப்போல்லாம் நான் வந்து சாப்பிடலை, ஏன்னா கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சாப்பிடல. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் லிமிட்டாக தான் சாப்பிடுவேன். அதில் உள்ள பீஸ்லாம் அதிகமாக லைக் பண்ணி சாப்பிட மாட்டேன். லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சிடுவேன். எங்கள் குட்டீஸுங்களும் அப்படி தாங்க, ரொம்பலாம் வந்து வளைச்சி கட்டிலாம் சாப்பிட மாட்டாங்க. அழகாக டேஸ்ட்டு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் சாப்பிடுவாங்க, அப்படியே வச்சிடுவாங்க. அதனால தான் நான் வந்து கொஞ்சமாக எடுப்பேன். நான் அவங்க அப்பா இருந்தாங்கன்றதுனால தான் அரை கிலோ எடுத்தேன். இல்லைன்னா நாங்கள் எங்கள் மூணு பேருக்கும் வந்து கால் கிலோ எடுத்து செஞ்சுட்டு அதோடு விட்டுருவேன். நான் எப்பயுமே எனக்கு வந்து தம் போட்டு பிரியாணி வந்து செய்ய தெரியாது, குக்கரில் தான் நான் வந்து செய்வேன். அதுவும் நான் எப்போ கற்றுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைமாக யார் சொல்லி கொடுத்தான்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, என்னோடய ஹஸ்பண்டு தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க செய்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் அதை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன். இப்போ வந்து அவங்க அதை மறந்துட்டாங்க, நான் தான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கிட்டேயே வர மாட்டேன்றாங்க.
ஃபஸ்ட்டு வந்து குக்கர் வந்து அடுப்பில் போட்டுட்டு அதை வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் பிரியாணி இலை அது எல்லாத்தையும் போட்டுறணும். அதை போட்டுட்டு அந்த கருக விடாமல் வெங்காயம் அந்த பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து வதக்குறோமோ அப்போ தான் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். நல்லா வதங் நல்லா கொஞ்சம் செவந்து வர்ற மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் போட்டோன்னா அது டேஸ்ட்டே மாறிடும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா தக்காளி போடுவேன். தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கணும். தக்காளி போட்டதுமே என்ன பண்ணணுன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் தண்ணி விடும் தக்காளி. அதனால் வந்து நம்ம அரிசி போடுறப்ப கொஞ்சம் தண்ணியை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கணும். பிரியாணி அரிசி போடுறோம்ல, அதில் வந்து தண்ணியை கம்மி பண்ணி வச்சா தான் நம்மளுக்கும் வந்து இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை உள்ள சிக்கனை வந்து நல்லா போட்டு நான் வந்து ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன புதினா இலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அந்த இலையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவேன். அதுலேயே வதக்கிட்டு கொஞ்சம் என்ன தயிர் ஊற்றிடுவேன். கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி நல்லா வதக்கிட்டு தேங்காய் பால் ஊற்றுவேன். எத்தனை கிளாஸ் இருக்கோ அத்தனை கிளாஸ். இப்போ வந்து மூணு கிளாஸ் வந்து நான் பிரியாணி அரிசி போடுறேன். மூணு கிளாஸுக்கு நான் வந்து அஞ்சு டம்ளர் தான் அந் கிளா அஞ்சு நாலரை டம்ளர் தான் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த நாலரை டம்ளர்லேயே ஒரு கிளாஸ் வந்து தேங்காய் பால், அவ்வளோது தான். ஆறு மூணு கிளாஸு மூணு கிளாஸு அரிசிக்கு நாலரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நாலு மூன்றரை நாலு இந்த மாதிரி ஊற்றினாலே போதும். எங்களுக்கு கொஞ்சம் குலைவா வேணுன்றதுனால நான் வந்து கொஞ்சம் லைட்டாக அரை டம்ளர் கூட ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். தம் போட்டு குக்கர் மூடி வச்சிட வேண்டியதான். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ரெண்டே விசிலில் இறக்கி வச்சிருவேன், அவ்வளோதான். நம்ம அதுக்கப்புறம் என்னென்ன வேலை ஆகணுமோ அதெல்லாம் வந்து ஆகலாம். எங்கள் வீட்டில் வந்து அந்த தயிர் பச்சடி இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. நான் வந்து அதனால் வெங்காயம்லாம் அரிஞ்சு நிறைய தயிர் ஊற்றி கொஞ்சம் சால்ட்டு போட்டு வச்சிருவேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா தயிர் பச்சடியில் கொஞ்சம் பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, தயிர், வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. நான் இங்கே எங்கள் குட்டீஸுங்க வந்து இஞ்சி தென்பட்டாலே வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் நான் வந்து அதை வந்து வைக்கல. அதுக்கப்புறம் ச சைடில் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வேக வச்சேன். முட்டை வந்து வே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர் தான் முட்டை சாப்பிடுவோம். எங்கள் சாய் கிருஷ்ணா முட்டை சாப்பிட மாட்டான். என்றைக்காவது ஒரு நாள் வந்து சாப்பிடுவான். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கரு தான் சாப்பிடுவான், எல்லோ கரு சாப்பிடவே மாட்டான். ரொம்ப ரேர். எங்கள் வீட்டில் எங்கள் சாய் கிருஷ்ணா தான் அது சாப்பிட மாட்டேன் இது சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப ரேராக இருப்பான். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நான் வந்து பிரியாணிக்கு வந்து பிரிஞ்சு செஞ்சாலும் பிரியாணி செஞ்சாலும் என்ன பண்ணுவேன்னா தயிர் பச்சடி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட வச்சுருக்கேன். இப்போ லைக் பண்ணி வேணுமா வேணுமான்னு சொல்லி அவனே வந்து சாப்பிடறான்.
அது மாதிரி எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவனை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனே ஃபஸ்ட்லேருந்து நான் வந்து வளர்த்த விதமே சரியில்லை, தெரியல எனக்கு வந்து சாப்பாடு எப்படி கொடுக்கணும் அப்படின்றது தெரியாமலே அப்படியே வளர்த்தாச்சு. ஆனால் எங்கள் தக்ஷிகா பார்த்தீங்கன்னா எது கொடுத்தாலும் சாப்பிடுவாள். ஃப்ரூட்ஸு, நட்ஸு எல்லாமே எது கொடுத்தாலும் சாப்பிடுவாள். ஹெல்த்தியான ஃபுட்டாக நம்ம கொடுக்குறோன்னா. ஆனால் எங்கள் தக்ஷி, எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து இந்த காய் எனக்கு பிடிக்காது, அந்த காய் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பண்ணுவான். அவன் நினச்சாதான் டென்ஷனாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது வாந்தி எடுத்துருவாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாது. நானும் அது மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். பிரியாணி வந்து குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணதும் நம்ம வந்து பாதி லெமன் வந்து புழிஞ்சு விடுவேன். அதுவும் பாதிலே ஹாஃப் லெமன், அந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹாஃப் லெமன்லேயே கம்மியாக தான் நான் வந்து புழிஞ்சு விட்டுருவேன். புழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்குங்க. அன்றைக்கி வந்து அப்படியே சாப்பிட்ற டயத்தில் பார்த்திங்கன்னா சண்டே வந்து அப்படியே பவர் போயிடுச்சு. ஒரு ஒன்றரை மணி நேரம் கரண்ட்டே வரலை, ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து மாடியில் போய், நான் வந்து வீட்டில் இருந்தேன், அவங்க மூணு பேரும் கபடி விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் மாடிக்கு போனேன். என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தா கபடி விளையாடுறாங்க. அப்புறம் என்னையும் கூப்பிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வந்து ஸ்கூல்லலாம் விளையாடிருக்கேங்க. ஸ்கூல்லலாம் விளையாண்டு நல்லா வின் பண்ணி ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன் கபடியில், சூப்பராக. ஆனால் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பயம் எனக்கு, விழுந்துருவோமோ என்னமோன்னு பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் கபடி ஆடி அன்றைக்கி ஜாலியாக போச்சு. அன்றைக்கி சண்டே வந்து ரொம்பவே ஜாலியாக போச்சு. குட்டீஸ்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நானும் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணேங்க, சூப்பராக இருந்துச்சு. சாய் கிருஷ்ணா வந்து உங்களுக்கு கபடிலாம் விளையாட தெரியுமா அப்படின்னு கேட்டான். நானும் சொன்னேன், எங்கள் ஸ்கூலில் நான் டென்த்து படிக்கும்போது கபடிலாம் நல்லா விளையாடுவேன்டா, ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் கபடி ஆடினேன், ஜாலியாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து சண்டே ரொம்ப ஹாப்பியாக போச்சு ஈவினிங் நல்லா. ஏன்னா இதுவரையும் நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து வந்து கபடி விளையாண்டதே இல்லை. எங்கள் சாய் வந்து என்னை பிடிக்க பிடிக்க ரொம்ப நின்னான். அதுக்கப்புறம் நான் வந்து கா விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் தக்ஷிகா போனால் அவளை வந்து ஈஸியாக பிடிச்சிட்டான். அப்புறம் அவுட்டு அவுட் பண்ணிட்டான். அப்படியே விளையாண்டுட்டு ஹாப்பியாக போச்சு ஈவினிங். அப்புறம் நம்ம இருக்கிறதுலையே கேர்ள்ஸுக்கு கஷ்டமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்து சமைக்கிற வேலை தான். காலையில் என்ன செய்கிறது, மதியம் என்ன செய்கிறது, நைட்டு என்ன செய்கிறது, அந்த வேலை செய்கிறது கூட நம்மளுக்கு வந்து பெருசாக இருக்காது. என்ன செய்யலான்னு யோசிக்கிறது தான் அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். நம்ம வெளியில் வந்து இதுவே பாய்ஸாக இருந்தாங்கன்னா வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு வர்றோமா அப்படின்றது இருந்துடலாம். ஆனால் கேர்ள்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சாப்பாடு செய்யலான்னு யோசிக்கிறது. நைட்டு தூங்கும்போது கூட காலையில் டிஃபனுக்கு வந்து என்ன செய்கிறது, நாளைக்கு லஞ்சுக்கு என்ன செய்கிறது, அதுதான் வந்து திங்கிங் வரும். காலையில் எழுந்திரிச்சதுமே நம்மளையே சமைச்சி நம்மளையே சாப்பிடணுமா அப்படிலாம் யோசனை வரும். இருந்தாலும் நம்மளோட கடமை, வேறு வழியே கிடையாது. கேர்ள்ஸாக பிறந்துட்டா நம்ம சமைக்கிற வேலை தான், சமைச்சு தான் ஆகணும். நம்ம தான் சமைக்கணும். நம்ம ஹஸ்பண்டை வந்து சமைக்க சொல்ல முடியாது.
அதனால் நம்ம தான் சமைச்சு நம்ம தான் கொடுக்கணும். ஒரு தரியாக நைட்டு டின்னர் வந்து தோசை செஞ்சு ரெண்டு சட்னியோடு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நைட்டு வந்து நட்ஸ் பால் போடுறதுக்கு நட்ஸே இடித்து வைக்கவே இல்லை. அதை வேறு நான் வந்து செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பார்த்தா பூசணி விதை இல்லை. அதுக்கப்புறம் மறுபடி மறுபடி போய் நட்ஸ் கடையில் போய் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, பூசணி விதை, ஜவ்வரிசி இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து இடிச்சிட்டு பால் போட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காய் போடணும். ஏலக்காய் போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஏலக்காய் பிடிக்காது, ஆனால் போட்டால் ரொம்பவே நல்லது. அந்த பால் வந்து போட்டு வச்சு நான் வந்து ஆற வச்சிடுவேன். அப்போ தான் குட்டீஸுங்களுக்கு வந்து ஆத்துறதுக்கு வந்து லேட்டாகும், அவங்க ஆறி போய் தான் குடிப்பாங்க. அதனால் வந்து அப்படியே ஆற வச்சிட்டேன். அப்புறம் குட்டீஸுங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. நைட்டு டின்னர் வந்து முடித்ததும் அந்த பால் வந்து ஒரு ஒன் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சாவது கண்டிப்பாக வந்து நான் வந்து கொடுத்துருவேன். அந்த பால் குடித்தா தான் அவங்க வந்து தூங்குவாங்க. தூங்கின ஒரு ஃபீலே இருக்கும். சரி டயர்டாக இருக்குது நாளைக்கு தரேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து கண்டிப்பாக கேட்கவே மாட்டாங்க. எப்போது வந்து கொடுக்க மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா எப்பயாவது குட்டீஸுங்களுக்கு வந்து வாமிட்டிங் இந்த மாதிரி லூஸ் மோஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பால் கொடுக்கவே மாட்டேன். நார்மலாகவே பால் கொடுக்கவே மாட்டேன். நட்ஸ் பால் கூட கொஞ்சம் ஒத்துக்கும், இருந்தாலும் நான் வந்து பாலே கொடுக்க மாட்டேன். ரெண்டு நாள் முடிஞ்ச பிறகு கொடுப்பேன். அதையும் மறுபடியும் அவங்க அப்பயும் அழுது கேட்பாங்க. ஆனால் இருந்தாலும் நான் வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். நானும் அதை குடித்து பழகிட்டேன். ரொம்ப காஸ்ட்லி தான், என்ன பண்ணுறது. சண்டே வந்து எனக்கு கொஞ்சம் மாவு அரைக்கிற வேலையெல்லாம் இருந்துச்சு. இட்லி மாவு வந்து எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படியே கை உடஞ்ச மாதிரி இருக்கும். இட்லி மாவு இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. ஃப்ரிட்ஜில் வந்து எனி டைமும் இருக்கணும். ஏன்னா எங்கள் குட்டீஸுங்க எப்போ தோசை கேட்குறாங்கன்னே தெரியாது. அதனால் ரொம்ப புளிக்கவும் வைக்க மாட்டேன். மூணு நாளைக்கு ஒன் டைம் தான் நான் வந்து மாவே அரைப்பேன். புளிக்காமல் ஒரு நாலே மணி நேரம் வந்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சிடுவேன். ரொம்ப புளிச்செலாம் வச்சா மூணு நாளைக்கு வந்து தாங்கவே மாட்டுது. மூணு நாள் வைக்கிறதே அதிகம். முன்னாடி சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு வாரம்லாம் வச்சுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது, உடம்புக்கு தான் கேடு. நீங்கள் மூணு நாள் வச்சிட்டிங்க அதுவே ஓகே. ரொம்ப புளிக்காமல் வைக்கணும். அது வந்து நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரிட்ஜ்லேயே புளிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே கார சட்னி வந்து தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். அப்போ தான் வந்து அந்த காரத்தை வந்து எடுத்துரும், வாசமாகவும் இருக்கும் கார சட்னி. நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை அதை வந்து ஊற்றிட்டு சட்னியை வந்து தாளித்து கொட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் குட்டீஸுங்க பார்த்திங்கன்னா காலையில் வச்ச சட்னியும் அந்த தோசை, கார சட்னி எல்லாத்தையும் வச்சு சேமாக வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
நம்ம எல்லாருமே வந்து நைட்டு டின்னரை கண்டிப்பாக ஒரு செவன் டு எயிட்டுக்குள்ளே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம சாப்பிட்றதுக்கும் நம்ம தூங்குறதுக்கும் இடையில வந்து ஒரு மூணு மணி நேரம் டைம் இருந்தாலே போதும். அதுக்குள்ளே நம்ம வந்து தண்ணிலாம் குடித்து செரிமானம் ஆகிடும். நம்ம வந்து சில பேர் வந்து சாப்பிட்டுட்டு எனக்கு சாப்பிட்ட பிறகு தான் எனக்கு வந்து தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தூங்குறப்ப தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே உடனே தூங்கிடுவாங்க. இல்லைனா தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவே கூடாதாமா. நம்ம வந்து சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் மூணு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலே போதும். நம்ம எப்பயுமே குட்டீஸுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து டிஃபன் கண்டிப்பாக கொடுத்துருங்க. டீ காஃபியை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. குட்டீஸுங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. காலையில் வந்து டிஃபன், மதியம் வந்து லஞ்சு, அதுமாரி ஸ்கூல் விட்டு வந்ததும் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு நான் ஈவினிங் வந்து ஏதாவது சுண்டல் கொடுக்கலாம். இல்லை பூஸ்ட்டு, காம்ப்ளான் இந்த மாதிரி கொடுக்குற பழக்கம் இருந்தது அப்படின்னு கொடுங்க. இல்லைன்னா சத்து மாவு கொஞ்சம் கொடுத்தா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி நைட்டுக்கு வந்து கண்டிப்பாக டிஃபன் கொடுங்க. சில பேர் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, அதுவும் நல்லது தான். ஆனால் எங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து டிஃபன் கொடுத்து பழகிட்டேன், அதை தான் அவங்க கேட்குறாங்க. அப்புறம் நைட்டு வந்து நட்ஸ் பால் குடிப்பாங்க, அப்படியே பழகிடுச்சு. இருந்தாலும் இவ்வளவு கொடுத்தும் பார்த்தீங்கன்னா எங்கள் தக்ஷிகாவுக்கு வந்து எப்பயாவது தான் ஹெல்த்து ப்ராப்ளம் வரும். ஆனால் எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு என்ன தான் கொடுத்தாலும் அவனுக்கு வந்து எடுத்துக்கவே மாட்டுது. சளி அடிக்கடி இருக்குது. சளி மருந்தும் கொடுக்குறேன், நாட்டு மருந்தும் கொடுக்குறேன், எல்லாமே கொடுக்குறேன். ஆனால் எடுத்துக்கவே மாட்டுது. ஒரு சில பிள்ளைங்களுக்கு இப்படி தான், அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வர்ற வரையும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுறாங்க. இருந்தாலும் நானும் அதை தான் நம்பிகிட்டு இருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து வாமிட் பண்ணிடுறாங்க. ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாகவே இருக்குது. இப்படி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்தும் அப்படி தான் இருக்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடவுள்கிட்ட தான் வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுங்க. பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் வரும். ஆல் கொடுத்தீங்கன்னா நான் எங்களோட வீடியோ வந்து நாங்கள் போடுறப்ப அப்பப்போ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிடும். நீங்களும் பார்த்துட்டு என் எங்களோட வீடியோவில் ஏதாவது சஜஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோவும் வந்து வளர்ச்சி அடையும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.